வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு. அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து சேர்ந்தவங்க வந்து புதிய பென்ஷன் திட்டம், புதிய ஓய்வூதிய திட்டம் சொல்லி அதை வந்து இப்போது தேசிய ஓய்வூதிய திட்டம்னு மாற்றிட்டாங்க. நியூ பென்ஷன் ஸ்கீம் வச்சு கொண்டு வந்துட்டு அதை நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் மாற்றினாங்க. ஊழியர்கள் சைட்லேருந்து பத்து percent pay plus D A contribute பண்ணணும். கவர்மெண்ட் சைட்லேருந்து முதல் பத்து பர்சன்ட் கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதை பதினாலு பர்சன்ட்டாக ரைஸ் பண்ணாங்க. இப்போது புதுசாக யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு கொண்டு வந்து இதில் ஊழியர்கள் மத்தியில் உள்ள குழப்பம் வே குழப்பம் மட்டுமல்ல, கோரிக்கை, அவங்களுக்கு வந்து உறுதிப்படுத்தப்பட்ட பென்ஷன் இருக்கணும், அஷ்யூர்ட் பென்ஷன் இருக்கணும்னு கேட்டு இருபது வருஷமாக போராடிட்டு இருந்தாங்க. அதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் முடித்தவங்களுக்கு வந்து லாஸ்ட் டுவெல் மந்த்ஸ் வாங்கின சேலரியில் ஆவரேஜ் என்னவோ அதில் ஃபிஃப்டி பர்சன்ட்டும் அதுக்குரிய டிஆர்எஸ் ரிலீஃபும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ முடிவெடுத்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கேபினட் டெசிஷன் எடுத்துட்டாங்க. இது வந்து ஃபஸ்ட் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் ஒன்றுலேருந்து இது ஃபுல் ஃபோர்ஸில் வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது அப்போ அந்த one four two thousand twenty ஃபைவ்லேருந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கம்பல்சரி ஆகும். இப்போ நியூ பென்ஷன் இருக்கவங்களுக்கு ஆப்ஷன் கேட்குற மாதிரி இருக்கும். இது ஏன்னா ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கும் இதை பற்றி சொல்லலை. என்னுடைய கருத்து, இந்த ரெண்டாயிரத்தி நாலில் சர்வீஸ்க்கு வந்து இப்போது இந்த இருபது வருஷத்துக்குள்ளே ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு பெரிதாக பென்ஷன் எதுவும் கிடைக்கல. அவர்களுக்கும் இதில் ஏதாவது மாற்றம் இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அது ஆர்டர் வரும்போது நம்ம டீட்டெயிலில் பேச, அதை பற்றி பேசலை. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ரெண்டாயிரத்தி நாலில் இருந்து நியூ பென்ஷன் ஸ்கீம் வந்த பிறகு இறப்புகள், கவர்மெண்ட் எம்ப்ளாயி இறந்து போயிட்டாங்கன்னா ஃபேமிலி பென்ஷனுக்கு பிரச்சனை இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அஞ்சு வருஷத்துலேயே அப்போதைய மன்மோகன் சிங் கவர்மெண்ட் வந்து அந்த மாதிரி அரசு ஊழியர் இறந்து விட்டால் அவங்க குடும்பத்துக்கு வந்து ஃபேமிலி பென்ஷன் கொடுக்கறது பழைய ஓய்வு திட்டப்படியே கொடுத்துடலாங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் போட்டு அந்த retrospective date one one two thousand ஃபோர்லேருந்தே வேலைக்கு சேர்ந்தவங்க யாராவது இறந்துருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு வந்து ஃபேமிலி பென்ஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்போயே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது வந்து சப்போஸ் ஒரு இழப்பு ஏற்பட்டால் சோசியல் சேஃப்டி, சமூக பாதுகாப்புங்கிறது வந்து அரசாங்கம் ஏற்கனவே கொடுத்துருச்சு. இப்போ வேலை பார்த்தவர் ரிட்டையர் ஆகி போகும்போது அரசாங்க தரப்பத்துல இருந்து இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணவங்களுக்கு நிறையா காசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுனா இருபத்தஞ்சி வருஷம் ஆகிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது போகணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலில் தான் இதை ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால் இருபத்தஞ்சி வருஷத்தில் எவ்வளோ கிடைக்கிறது, இருபத்தஞ்சி வருஷங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் தான் பார்க்க முடியும் எவ்வளவு இந்த கார்பஸ் ஃபண்ட் எவ்வளோ கிடைக்கும், அதில் கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் எவ்வளோ கிடைக்கும்னு பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் தான் பார்க்க முடியும். சரி, ஆனால் இப்போ அரசாங்கம் வந்து இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு அவங்களுக்கு இந்த ஆப்ஷனை எடு எடுத்துக்கிட்டாங்கன்னா மினிமம் பத்து ஐம்பது பர்சன்ட் பென்ஷன் கிடைக்கும். அது வந்து கடைசி வருஷ வருஷம் வேலை பார்த்த வருஷத்தினுடைய ஆவரேஜ் பன்னெண்டு மாதம் ஆவரேஜ் எடுத்து அந்த தொகையில் பாதி பென்ஷனாக வர்ற மாதிரி இப்போ அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு கேபினட் முடிவும் எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இது வந்து இப்போது பழைய ஓய்வு ஓய்வு திட்டத்தில் உள்ள பென்ஷன் அளவுக்கு தான் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஏன்னா பழைய ஓய்வு திட்டத்தில் கடைசி மாத சம்பளம் அல்லது கடைசி பத்து மாத ஆவரேஜ், ஒரு ரெண்டு மாதம் எக்ஸ்ட்ரா ஆவரேஜ் போட்டிருக்காங்க, அதனால் பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஆனால் ஐம்பது பர்சன்ட் பென்ஷனுங்கிறது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க பாராட்ட வேண்டிய திட்டம். ஸோ இப்போ ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கியிருந்தாருன்னா லா கடைசி பன்னெண்டு மாதம் ஆவரேஜாக அவருக்கு தொண்ணூத்தொம்பதாயிரம் வருது, இல்லை ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் வருதுன்னா அதில் பாதி, கிட்டத்தட்ட அந்த ஐம்பதாயிரம் கணக்குக்கு அடிப்படை பென்ஷன் வந்துடும். அதுக்குரிய டியர்னஸ் ரிலீஃபும் எப்படி பழைய ஓய்வூதியத்தில் உள்ளவங்களுக்கு டிஏ கொடுக்கும்போது டிஆர்னு சொல்லி, அதாவது விலைவாசி நிவாரணம்னு சொல்லி கொடுக்குறாங்களோ அதே முறையில் இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்லேயும் பென்ஷனுக்கு டியர்னஸ் ரிலீஃபும் கிடைக்கும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ விலைவாசி கூட கூட அவங்களுக்கு விலைவாசிப்படி பென்ஷனுக்கும் கிடைக்கும். இது மிகப்பெரிய பாதுகாப்பு. இதைத்தான் எம்ப்ளாயி சைட்லேருந்து இருபது வருஷம் போராடி கேட்டது அரசாங்கம் கொடுத்துருச்சு. அதே மாதிரி ஃபேமிலி பென்ஷன் வந்து பென்ஷன்லேருந்து அறுபது பர்சன்ட். சப்போஸ் ஒருத்தர் வந்து ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கி ரிட்டையர்ட் ஆகி ஐம்பதாயிரம் பென்ஷன் வாங்குறாருன்னா, ஐம்பதாயிரம் ப்ளஸ் டி டிஆர்எஸ் ரிலீஃப் வாங்குறாருன்னா, அவருடைய குடும்பத்துக்கு, அவர் இல்லாத பட்சத்தில் அவர் குடும்பத்துக்கு முப்பதாயிரம் ஃபேமிலி பென்ஷனும் அதுக்குரிய டிஆர்எஸ் ரிலீஃபும் கிடைக்கும். இதுதான் அந்த ரூல் படி. அதான் பென்ஷனில் அறுபது பர்சன்ட். ஸோ இந்த இது கிட்டத்தட்ட பழைய ஓய்வு திட்டத்தில் இதே அளவு தான். அதில் சில சீக்கிரமாக இறந்து போயிட்டாங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்குது. அதெல்லாம் இனி வர்றதில் பார்க்கணும், கொடுக்குறாங்களா இல்லை பின்னாடி அது படிப்படியாக கொண்டு வந்துடுவாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இருக்காது. ஆனால் வாழ்நாள் பூரா வேலை செய்து விட்டு பென்ஷன் எவ்வளோ வருமோன்னு பயந்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இனிமேல் இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து வேலைக்கு சேர்ந்தவர்கள் மகிழ்ச்சியோடு வேலை செய்யலாம், அவர்களுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்பட்டது. இது இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க சேமித்து வச்ச பணம் எவ்வளவு சேர்ந்துருக்கோ அதை பொறுத்து தான் அவங்க பாதுகாப்புங்கிற மாதிரி நிலைமை இருந்தது. இதைத்தான் நான் எப்பயுமே நான் எதிர்ப்பாக இது முறை இல்லைங்கிற மாதிரி என்னுடைய கருத்தை நான் சொல்லியிருக்கேன், பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறேன். அதை பற்றி வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன், இது பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது. ஸோ முக்கியமாக இது ஒன்று. அடுத்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு குறைவாக இருந்து ரிட்டையர் ஆனாங்கன்னா சூப்பர் அனுவேஷனில் வந்து இப்போ வந்து இருபது வருஷம் சர்வீஸ் முடித்தாலே வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கலாம். இப்போ இதை வந்து அவங்க சூப்பர் அனுவேஷனா என்ன? பணி ஓய்வுக்கான வயது. பொதுவாக அது அறுபது வயசு தான். அறுபது வயசில் ரிட்டையர்ட் ஆகிறாங்கன்னா இப்போ ஹைகோர்ட் வந்து அறுபத்தி ரெண்டு வயசு, சுப்ரீம் கோர்ட்டு அறுபத்தஞ்சு வயசு, best scientist and college professors அவங்களுக்கெல்லாம் வந்து அறுபத்தஞ்சு வயசு. ஸோ யார் யாருக்கு எந்த வயசு ஓய்வு பெறும் வயசுன்னு இருக்கோ அதுதான் சூப்பர் அனுவேஷன் ஏஜ்னு அர்த்தம். ஸோ இப்போ நார்மலாக அது அறுபது வயசு. அறுபது வயசுல ரிட்டையர்ட் ஆகும்போது ஒருத்தர் இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்காருன்னா அப்போ நாற்பது வயசுல வேலைக்கு சேர்ந்திருக்காருன்னு அர்த்தம். இருபது வருஷம்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அவருக்கு முழு பென்ஷன் கிடைக்குன்னா இருபது வருஷத்துக்கு ப்ரோரேட்டா பேசிஸ் அது விகிதாச்சாரிய முறையில் எவ்வளோ வரும்? மொத்த பென்ஷனை இருபத்தஞ்சால டிவைட் பண்ணி இருபதால் மல்டிப்ளை பண்ண வேண்டியது, அதாவது அஞ்சால் டிவைட் பண்ணி நாலால் பிரிக்க வேண்டியது. கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் பென்ஷன் கிடைக்கும். அதாவது இருபது ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவர் இருபது வருஷத்தில் சூப்பர் அனுவேஷன் ரிட்டையர் ஆகிறாருன்னா அவர் இருபத்தஞ்சி வருஷம் அப்போ முடிச்சாருன்னா இருபத்தி ஐம்பதாயிரம் ரூபா பென்ஷனும் அது கூடிய டியர்னஸ் ரிலீஃபும் கிடைச்சிருக்கும். இப்போ இருபது வருஷத்தில் ரிட்டையர் ஆகிறதுனால நாற்பதாயிரம் ரூபா பென்ஷனும் அதுக்குரிய டியர்னஸ் ரிலீஃபும் கிடைக்கும். இதுதான் ப்ரோரேட்டா பேசிஸ். சரி, குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் பண்ணிருக்கணும்னு சொல்கிறாங்க. பத்து வருஷம் வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. இந்த ப்ரோரேட்டா பேசிஸ் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்க்கு அவங்க சொல்லலை, அதை நம்ம பார்த்து பார்க்கணும், இனிமேல் ஆர்டர் வரை எழுதி பார்க்கணும். பட் சூப்பர் அட்னேஷன் கரெக்ட் கிளியராக எழுதியிருக்காங்க. அதாவது ஓய்வு பெறும் வயதை அடைந்த பிறகு அப்போதைய சர்வீஸினுடைய கவுண்ட்டு. ஸோ இப்போ பத்து வருஷம் தான் முடியும். அவர் ஐம்பது வயசுல வேலைக்கு சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. பத்து வருஷம் முடிச்சாருன்னா அவருக்கும் பென்ஷன் உண்டு. ஆனால் அது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முழு பென்ஷன், அது வந்து பாதியாக சம்பளத்தில் பாதி கிடைக்குன்னா, இது விகிதாச்சாரப்படி ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவர் பத்து வருஷத்துலேருந்து சர்வீஸ் பண்ணியிருக்காரு, அவர் ரிட்டையர்ட் ஆயிருந்தாருன்னா ஐம்பதாயிரம் கிடைக்காது, அதில் நாற்பது பர்சன்ட், ஏன்னா அவங்களுக்கு ப்ரோரேட்டா வந்து நாற்பது பர்சன்ட் வருது. ஸோ இருபதாயிரம் ரூபா பேசிக் பென்ஷனும் அதுக்குரிய விலைவாசிப்படி அது கிடைக்கும். இது ஒன்று. சரி, இதெல்லாம் குறைஞ்சி ஒருவேளை கால்குலேஷன் போடல பத்தாயிரம் ரூபாய் கீழே போனால் minimum pension or family pension வந்து பத்தாயிரம் கொடுக்குற மாதிரி. இப்போ இருக்கிறது ஒன்பதாயிரம், அதையே பத்தாயிரம் ஆக்கியிருக்காங்க. பே கமிஷன் அது மாறும். ஸோ குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபா சர்வீஸ் கம்மியாக இருந்தாலும் பத்து வருஷம் தான் இருக்குது, சம்பளம் கம்மி, அவங்களுக்கு வந்து பத்தாயிரத்துக்கு கீழே போகுதுன்னா மினிமம் பத்தாயிரம் ரூபா பென்ஷன் அதுக்குரிய டியர்னஸ் ரிலீஃபும் கிடைக்கும். இன்னைக்கு டியர்னஸ் ரிலீஃப் இன்னைக்கு தேதிக்கு ஐம்பது பர்சன்ட் ஆயிடுச்சு, அது ஐம்பத்தி மூணு ஆக போகுது. அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். எப்படி மற்ற அரசு ஊழியர்கள் கொடுக்கணும் அதே மாதிரி இதையும் கொடுப்பாங்க. ஸோ இது இது போக ஸோ ஃபேமிலி பென்ஷன் அதுலேருந்து நம்ம அறுபது பர்சன்ட் சொல்லிட்டோம், பென்ஷன்லேருந்து அறுபது பர்சன்ட்டு. ஆனால் அதுவும் பத்தாயிரத்துக்கு கீழே போனால் பத்தாயிரம் கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட்டு. கிராஜுவிட்டி ஏற்கனவே உங்களுக்கு கிடைக்கிது, அதோட சேர்த்து பத்து பர்சன்ட்டு ஒரு ஒரு ஆறு மாத சர்வீஸ் முடித்ததுக்கும் லாஸ்ட் சேலரியில் பே ப்ளஸ் டிஏல பத்து பர்சன்ட் அப்படின்னா ஒரு வருஷம் ச கம்ப்ளீட் பண்ணியிருக்க சர்வீஸ்க்கு வந்து இருபது பர்சன்ட் கிடைக்குது. பத்து வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்கன்னா இரநூறு பர்சன்ட், அதாவது ரெண்டு மடங்கு சேலரி இந்த கணக்குக்கு. முப்பது வருஷம் முடிச்சிருந்தாங்கன்னா ஆறு மாத சம்பள கணக்கு. இது வந்து கூடுதலாக இந்த சூப்பரனேஷனை தவிர்த்து, அதாவது சூப்பரனேஷன் கிராஜுவிட்டி, ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டியை தவிர்த்து இதுவும் கிடைக்கும். இது இது எல்லாமே சேர்ந்து ஊழியர்களுக்கு பாதுகாப்பு கொண்டு வரப்பட்டு விட்டது. ஓய்வூதிய கா ஓய்வு பெற்ற காலத்தில் ஓய்வூதியத்தை பற்றி குழப்பம் இல்லாமல் வாழ்வதற்கு அரசு ஏற்றுக்கொண்டு விட்டது என்பதே நம் கருத்து. பாராட்ட வேண்டிய விஷயம். இதில் இன்னொரு முக்கியமான அம்சம், ஜேசிஎம் ஜாயிண்ட் கன்சல்டேட்டிவ் மெஷினரின்னு சொல்லி தொழிலாளர் எம்ப்ளாயி சைடில் ஊழியர் சைட்லேருந்து அசோசியேஷன், அரசு தரப்புலேருந்து கேபினட் செக்ரட்டரி செக்ரட்டரி எல்லாம் பேசுவாங்க. இவங்களுடைய குறைகளை பேசுகிறது, அரசாங்க புது பாலிசி எதுவும் ஊழியர்கள் சம்மந்தப்பட்டதுன்னா இவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணணும்லாம் அமைப்பு இருக்குது. அதில் முதல் முதல்ல பிரதம மந்திரி மோடி வந்து நேற்றைய மீட்டிங்கில், அதாவது இருபத்தி நாலாம் தேதி மீட்டிங்கில் அவர் அவங்களோட பேசியிருந்திருக்கிறாரு. ஸோ அப்போ இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமை பற்றி அப்போது டெசிஷன் எடுத்துகிட்டு பேசியிருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோமே, அது ஒன்று முடிஞ்சது. அதே போல் எட்டாவது ஊதிய குழு பற்றி பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதை பற்றி செய்தி வரல, என்ன செய்தி வருதுன்னு பார்ப்போம் நிச்சயமாக. ஏன்னா ஜேசிஎம்னுடைய கோரிக்கையில் முக்கியமான கோரிக்கை இந்த உறுதிப்படுத்தப்பட்ட பென்ஷனும் எட்டாவது ஊதிய குழு பற்றி தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ அதை பற்றி என்ன நடக்குன்னு தெரியும். ஏன்னா ஏற்கனவே அரசு தரப்புலேருந்து டிவி சோமநாதன் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி, இப்போ வந்து கேபினட் செக்ரட்டரி அப்பாயிண்ட் ஆகியிருக்காரு. அவர் வந்து பட்ஜெட் முடிஞ்ச உடனே டிவிக்கு பேட்டி கொடுக்கையில் புதிய ஊதிய குழு வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து தான் கொடுக்கணும், அதுக்கு இன்னும் டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் அவர் சொன்னது வந்து அரசு தரப்புலேருந்து கொடுத்த ஒரு ஹிண்ட்டு, குறிப்பு குறிப்பு மாதிரி நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் எடுத்துக்கிறேன் அதை வந்து. ஸோ நல்லதே நடக்கும், பாராட்டுவோம், அரசை பாராட்டுவோம், ஊழியர்களுக்கு வாழ்த்து தெரி தெரிவிப்போம். ஏன்னா எதிர்காலம் வந்து பாதுகாப்பாக இருக்காங்கிற பதட்டம் இருக்கிற மாதிரி தான் என்பிஎஸ்ல இருந்துச்சு. ஏன்னா ஃபண்டு கால காலியாக போச்சுன்னா என்ன பண்ணுற குழப்பம் வரைக்குமே அந்த குழப்பம் கிடையாது. மினிமம் பென்ஷன் கிடைச்சே ஆகும். மற்ற விஷயங்களை அரசனுடைய நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தெளிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.